ஒரு நிழல் கிடைத்தால், அல்லது ஒரு தண்ணீர் கிடைத்தால், அல்லது ஒரு நீரூற்று கிடைத்தால், அல்லது ஒரு நல்ல அழகான மலை பிரதேசம் கிடைத்தால், நல்ல வயல்வெளி எது கிடைச்சாலும் ஓகே. ஏன் வனாந்தரத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து கொண்டுதான் இந்த கானான் தேசத்தை குறித்து பேசப்படுகிறது. அதை போய் பார்க்கும்படி ஆண்டவர் அனுப்புகிறதை நாங்கள் பார்ப்போம். தேவ ஜனமே, ஆண்டவர் கானான் தேசத்தை தீர்மானிச்சிருக்கிறார். அது ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் என்று தேவனுக்கு தெரியும். ஆனால் ஏன் இவர்களை அனுப்புகிறார்? ஆண்டவர் செய்துட்டு போயிருக்கலாம் எல்லா காரியத்தையும். தேவ ஜனமே, ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு நானும் நீங்களும் தான் பயன்படுத்தப்பட வேண்டும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாங்கள் அதற்காக போய் பிரயாசப்பட வேண்டும், அதை போய் பார்க்க வேண்டும், அதை குறித்து தேவனுடைய திட்டத்தை குறித்து சிந்திக்க வேண்டும். நாங்கள் செயல்படும் பொழுது ஆண்டவர் அதை ஜெயமாக வெற்றியாக மாற்றி தருவார். பிரியமானவர்களே, இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், பாரான் வனாந்திரத்தில் இருந்தவர்கள் புறப்பட்டு போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இது எங்கே இருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அது வெறும் இருநூறு கிலோமீட்டர் தான் ஏறக்குறைய. பாரான் கீழே நீங்கள் பார்க்கலாம். இங்கே பக்கத்தில் கீழே இருக்கு பாரான், பேருந்து மேலே இருக்கு ஹீப்ரோன், இங்கே இருக்குது கானான் தேசம். ஸோ நாங்கள் பார்க்கின்ற காரியம் ஏறக்குறைய இருநூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தான் அவர்கள் போக வேண்டிய தூரம். நாங்கள் தற்போதைய மேப்பிலும் வடிவம் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். ஒன்றும் கற்பனை கதை கிடையாது. இதெல்லாம் சரித்திரங்கள், ஆண்டவருடைய தேவ ராஜ்யத்திலே பதிவு செய்யப்பட்ட காரியங்கள். ஆகவே தேவஜனமே, நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், இவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். இவர்கள் புறப்பட்டு போகும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மென்டாலிட்டி, ஒரே காரியத்துக்கு தான் போகிறார்கள். கானான் தேசம் எப்படி இருக்கிறது? ஒரே காரியத்துக்கு தான் பலவிதமான பன்னிரண்டு ஒவ்வொரு கோத்திர பிதாக்கள் இருந்து பிரபுக்கள் ஒவ்வொருத்தரையும் எடுத்து அங்கே அனுப்பி வைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாரும் வந்து என்ன சொல்லுகிறார்கள், என்ன நடக்கிறது கவனிப்போம். எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தைந்து.
பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரு குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியில் இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். மாதளம் பழங்களிலும் அத்திப்பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் அங்கே அறுத்த திராட்சை குலை நிமித்தம் அவ்விடம் எஸ்கோல் பள்ளத்தாக்கு எண்ணப்பட்டது. அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அது போறதுக்கு வர நாற்பது நாள் கிடையாது, அது நடந்து போறதுக்கு ரெண்டு நாள் காணும். ஆனால் பொதுவாக மேடு மலை பள்ளம் எத்தனையோ காரியங்கள் இடைஞ்சலாக இருந்தால் லேட் ஆகும். ஆனால் அவர் எல்லாமே நாற்பது நாட்கள் போட்டு வந்து திரும்பி வந்தாங்க. வரைக்குள்ள அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை தடியிலே போட்டு ரெண்டு பேர் தூக்கி கொண்டு வந்தார்கள். மாதுளம்பழம், அத்திப்பழம். ஏன் அங்க செழிப்பான தேசம் என்று வந்து ஒரு சாம்பிள் காட்டுறது, ஆசீர்வாதத்தின் ஒரு சாம்பிள் காட்டுறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அதுதான் நானும் நீங்களும் சொல்லுகிற சாட்சி. அதுதான் நானும் நீங்களும் வாழ்கின்ற சாட்சி. எங்களோட இருக்கிறவர்களுக்கு தெரிய வேண்டும் சாம்பிள். இந்த சாம்பிளை கொண்டு வந்து காட்டுறது ஆசீர்வாதமான இடம், எல்லாம் கனியெல்லாம் ருசியா இருக்கிறது என்று சொல்லி கொண்டு வந்து காட்டுகிறார்கள். நாற்பது நாட்கள் சென்றன. இருபத்தி ஏழாம் வசனம், அவர்கள்
அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம். அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனிகள்.
அப்ப கொண்டு வந்து கனியெல்லாம் காட்டுகிறார்கள். திறமான தேசம் என்று சொல்லுகிறார்கள். பாலும் தேனும் ஓடுகிற தேசம் தான் உண்மைதான் அப்படின்னு சொல்லுகிறார்கள். சாப்பிட்டு பார்க்குறாங்க, கனி எல்லாம் நல்ல டேஸ்டா இருக்கிறது. எல்லா பிரபுக்கள், தலைவர் தலைவர்கள் எல்லாருக்கும் கொண்டு வந்து காட்டுகிறத நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த விசுவாசத்தினுடைய ஆழம், தேவன் மேல இருக்கிற அந்த நம்பிக்கை, தேவனுடைய ஊழியம், தேவன் ஏற்படுத்தின அந்த காரியத்திலே இவர்களுடைய உள்ளத்திலே இருக்கிற அந்த உறவு எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் கவனிப்போம். தொடர்ந்து முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு.
அவனோட கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மால கூடாது, அவர்கள் நம்மை பார்க்க பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள்.
முதல்ல கானான் தேசம் ஒரு இடம். அந்த இடத்தை போய் வந்து பார்த்து விட்டு சொன்னார்கள், சூப்பர், அது உண்மைதான், பாலும் தேனும் ஓடுகிற தேசம் தான், நல்ல கனி, இந்த சாம்பிள் எல்லாம் கொண்டு வந்து காட்டியாச்சு. ஆனா இப்ப காலை வைக்கிறதுன்ற உடனே எல்லாருக்கும் ஒரு நடுக்கம். அதான் அநேகமானாக்கள் ஊழியம் என்று சொன்னா பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். பயப்படக்கூடாது. ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்தால் காலை வச்சா நாங்க உறுதியா ஓடணும். அந்த தொழில் இங்க இருக்கிற காரியத்துல இவங்க வெளியில எல்லாம் வந்து திறமைன்னு சொன்னாங்க, ஆனா இங்க வந்து உள்ளத்துல காலை வைக்க பயப்படுறாங்க. அது மாத்திரமல்ல, அந்த கதையை எல்லாருக்கும் சொல்றாங்க, உங்களுக்கு தெரியுமா அது இந்த கஷ்டம் என்னன்னு. அதைத்தான் சொல்றாங்க, நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள், இப்படி எல்லாம் சொல்லி அந்த சனம் எல்லாம் கத்தி குளறி அழுது கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். கவனிப்போம். முப்பத்தி ரெண்டு மூணாம் வசனம்.
அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கி ஏனாக்கின் குமாரனாகி குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கு அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரப்பச் செய்தார்கள்.
அப்ப அவங்க வந்து ராட்சதரை கண்டோம்னு சொன்னது மாத்திரமல்ல, அவங்களுடைய ஒப்படைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம்னு சொல்லுகிறாங்க. அப்ப எவ்வளவு எவ்வளவு அவருடைய சிந்தனை, அவருடைய விசுவாசம் அல்லது அவருடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். அவங்க அது மாத்திரமல்ல, அவங்க வந்து எல்லா இடமும் அந்த செய்தியை பரப்புறாங்க, துர்ச்செய்தியை பரப்புறாங்க. ஏன்னா எல்லாம் கதறி அழுகிறாங்க, பயப்படுகிறாங்க. சில பேர் கதை சொன்னா அப்படி அந்த கதையிலேயே படம் கொண்டு ஓடும். எல்லாம் இசை மியூசிக்குகள் எல்லாம் எல்லாத்தோடையும் வந்து படம் கொண்டு ஓடும். அந்த கதை பயப்படுத்துறதா இருந்தால் பயந்து போடுவார்கள் எல்லாம். அதுதான் அந்த காரியம். அப்படி அவர்கள் எல்லாம் வர்ணிச்சு வடிவாக அழகாக சொல்லுகிறார்கள். ஆனால் தேவனுடைய நம்பிக்கைக்கு விரோதமாய், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுடைய விசுவாசத்துக்கு விரோதமாய், தேவனுடைய அழைப்புக்கு விரோதமாய், தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் அழகாக ஒரு படத்தை காண்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ ஜனமே, என்னையும் உங்களையும் தேவன் அழைத்திருந்தால் அவர் நிச்சயமாய் அந்த அழைப்பிலே நிறைவிலே தம்முடைய காரியத்தை எங்களை கொண்டு செய்து முடிப்பார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஒவ்வொருவராகி உங்கள் மேல் முன்னும் அதுதான் இருக்கிறது. ஒவ்வொருவர் முன்னும் ஆண்டவர் அழைத்த அழைப்புகள் மாறாதவைகள். ஆனால் இப்படிப்பட்ட செய்திகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளால யாரும் துவண்டு போகக்கூடாது பிரியமானவர்களே. நாங்கள் விசுவாசத்தை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ணத்தான் தேவன் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே வருவார் பிரியமானவர்களே. கவனிப்போம். எண்ணாகமம் பதினாலு ஐந்து.
அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கும் முன்பாக முகங்குப்புற விழுந்தார்கள்.
இவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் ஒரு தலைவர் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு இந்த மோசேயும் ஆரோனும் வாங்க சரி வராஸ், நாங்க ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு நாங்க எங்க திரும்பி போவோம், எகிப்துக்கு திரும்பி போவோம் என்று சொல்லி குழம்பிட்டாங்க. குழம்பின உடனே தான் இவங்க ஆட்ட காலில் விழுகிறாங்க. சபையில் சில வேளை ஊழியர்களை இடர பண்ணுகிற சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது தான். ஊழியர்கள் சபையாக்கள் துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி அப்படி கதைச்சு இப்படி கதைச்சு ஊழியக்காரர் என்ன செய்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க, உண்மைதான். ஆனா இதுல அவங்க கூட்டத்தார் முன்பாக விழுந்திருக்க தேவையில்லை. ஏன்னா மோசேக்கு தேவனுடைய உறவு இருக்கிறது, தேவனுடைய தொடர்பு இருக்கிறது, தேவனுடைய பதில்களை கேட்டு பழக்கம் இருக்கிறது. அதனால அவர் சபைக்கு முன்பாக விழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அவர் அங்கே விழுந்து கிடக்க கிடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதை பார்த்தவுடன் காலேபுடைய உள்ளம் துடிக்கிறது. அட, இவங்க இப்படி சொன்ன உடனே உடனே இந்த மனுஷர்கள் இவங்கள்ட்ட காலில் விழுகிறாங்களா என்று சொல்லி அவருடைய உள்ளம் உடைந்து போகிறத பார்க்கிறோம். கவனிப்போம். ஆறு ஏழு.
தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்த சோதித்த தேசம் மகா நல்ல தேசம்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா?
விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் ஒரு காரியத்துக்கு உங்களை அழைச்சிருந்தார், இடைக்கு இருக்கிற எந்த சூழ்நிலைகளையும் நானும் நீங்களும் பார்க்க கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவர் அழைத்த இடத்தை மாத்திரம்தான் பார்க்க வேண்டும். அந்த கானானுக்கு அழைத்திருந்தால் கானானை மாத்திரம்தான் பார்க்க வேண்டும். இடையில இருக்கிற ராட்சசர்களையோ அல்லது ஏனாக்கினுடைய குமாரனுடைய எந்த சந்ததியை குறித்து நாங்கள் பயப்பட தேவையில்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் எத்தனை சந்ததிகள் அந்த இடத்திலே இருந்து துரத்தினார் பாருங்கள். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நானும் நீங்களும் ஆண்டவருடைய காரியங்களை அறிந்து புரிந்து விசுவாசத்தோட நம்பிக்கையோட அறிக்கை பண்ணி நாங்கள் ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் முன்பாக ஆண்டவர் கேடயங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பாதுகாப்பின் கேடயங்களை வைத்திருக்கிறார். வெற்றி கேடயங்களை வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நானும் நீங்களும் விசுவாசத்தை அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பெரிய காரியங்களை செய்வோம் பிரியமானவர்களே. கவனிப்போம். எட்டு ஒன்பது பதினாலு.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரை இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
இந்த இடத்துல நானும் நீங்களும் கவனிக்க வேண்டிய காரியம், ஆண்டவருடைய அழைப்பை பெற்ற ஆண்டவருடைய தரிசனத்தை புரிந்து கொண்ட ஊழியர்களுடைய வாயில இருந்து வருகின்ற அறிக்கை ஒரு சமாதானத்துக்கு ஏதுவானதாக இருக்கும் பிரியமானவர்களே. அங்கு நாங்கள் பார்க்கிறோம், மோசேயோடு ஆரோனோடு சபையே குழம்பி போய் கிடக்கிறது. ஆனால் ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்த ஊழியர்கள் யோசுவா, காலேப் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? சமாதானத்தை உண்டு பண்ணவும் ஒரு விசுவாசத்தை கட்டி எழுப்பவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுக்க இப்படி யாராவது சபைகளிலே இருப்பார்களா இருந்தால் அவர்களுக்காக தேவனை மகிமைப்படுத்தி கரங்களை தட்டுவோம். ஆமென். அப்படித்தான் இருக்கும். தேவனுடைய சபையில வேதனைகள் துன்பங்கள் வரும் பொழுது தேவ சமாதானத்தையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துகிற தூண்களாக ஒவ்வொரு பிள்ளைகளும் இருக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் அழைக்கிறார் பிரியமானவர்களே. அதுதான் இன்றைய நாளிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பார்ப்போம் கர்த்தர் என்ன சொன்னார்? பதினாலு இருபத்தி நாலு
என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள்.
பாத்தீங்களா?
உங்களுடைய ஒரு தீர்மானம் உங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கும், உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷம் ஆண்டவருக்காக ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் ஒரு முடிவெடுங்க, ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் உண்மையாகவே உங்களை பயன்படுத்தும். சூழ்நிலைகள் எப்படியும் இருக்கலாம், நெகட்டிவான சூழ்நிலைகள் இருக்கலாம், வேதனையான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் ஜீவனுள்ள தேவன் மேல உண்மையாய் நாங்கள் அறிக்கை பண்ணி விசுவாசத்தை காண்பிப்போமா இருந்தால் ஆண்டவர் எங்களை தூக்கி எடுப்பார். பிரியமானவர்களே, சிறைச்சாலையில் எனக்கு சொன்னார்கள், முடிஞ்சது கதை, ஒபிஷியலா ஃபேக்ஸ் வந்திருக்கு, வார பத்தாம் தேதி மரண தண்டனை சொன்னாங்க. கூப்பிட்டு பரவாயில்ல, இந்த இயேசு என்னுடைய மீட்பர் என்னென்றாலும் செய்யட்டும் என்று சொல்லி சொன்னேன். தேவ ஜனமே, நானும் நீங்களும் ஆண்டவருடைய காரியத்துல உறுதியாக தெளிவாக நாங்கள் இருக்க வேண்டும். இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சந்ததிகளை அவர் மறக்க மாட்டார் என்பதை மறந்து போகாதீர்கள். நானும் நீங்களும் செய்கின்ற ஒவ்வொரு ஊழியங்களும் எங்களுடைய எங்களையும் எங்கள் குடும்பங்களை பாதுகாக்கும். நாங்கள் நினைக்கிறோம், ராஜி சிஸ்டரும் சந்திரா சிஸ்டரும் ரெஜினாவும் எல்லாம் வீட்டை ஃப்ரீயாக இருந்து சமைச்சு கொண்டு வாருங்கள் வரணும். சரீரத்தில் வேதனை, வேலை பளு, நேரமின்மை, இதுகளுக்கு மத்தியில தங்களுடைய சொந்த காசு கொடுத்து அவங்க சமைச்சு கொண்டு வராங்க. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? அவங்க செய்கிற ஊழியங்கள் அவங்களுக்கும் அவங்களுடைய சந்ததியையும் அதை மாதிரி தான் சபையில இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் சபைக்காக ஜெபிக்கிறவர்கள், காணிக்க கொடுக்கிறவர்கள், தாங்குகிறவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள், ஒவ்வொரு காரியங்கள் புட்சன் அடிக்கிறவர்கள், கிச்சனில் ஒவ்வொரு பல விதமான ஊழியங்கள், ஒவ்வொரு ஊழியங்களையும் உத்தமர்களாக காலேப்பை போல செய்யும் பொழுது ஆண்டவர் எங்களுடைய சந்ததிகளை இந்த தேசத்திலே அழகாக வாழ வைப்பார். மறக்கக்கூடாது. கவனிப்போம். யோசுவா பதினாலு பதிமூன்று பதினாலு.
அப்பொழுது யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தார். ஆதலால் கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடியே எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறது யோசுவாவுடன் அவர் போனவர். யோசுவாவும் காலேப்பை சேர்ந்து தான் அந்த அறிக்கை பண்ணார்கள். அதனால யோசுவாக்கெல்லாம் தெரியும். அதனால அவர் உடனடியாகவே காலேப்புக்கு அந்த கிப்ரோனை அந்த இடத்தை கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள். நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நிறைவாக சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு ஒன்று தொடக்கம் மூன்றை கவனிப்போம்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் பாருங்கள், அவருடைய கட்டளைகளை பிரியமாயிருக்கிற மனுஷன் பிளஸட், ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய எல்லாம் இருக்கும். ஆண்டவர் ஆசீர்வதிச்சால் எல்லாம் இருக்கும். அதனால தேவஜனமே, நாங்கள் உத்தமமாய் நாங்கள் ஆண்டவருக்கென்று ஓடுவோம். இந்த வருஷம் முழுமையாய் கர்த்தருக்கென்று ஏதாவது செய்ய வேணும் என்று ஒப்பு கொடுங்க. உங்களையும் உங்களுடைய குடும்பங்கள் சந்ததிகளையும் ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு ஒரு ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறதற்கு உதவியாக இருக்கும்படி தேவ சமூகத்தில் உங்களுடைய ஜெபங்களோட எல்லாரும் கரங்களை நீட்டுங்க. இன்னும் ஃபயராக இந்த இந்த ஊழியத்தை செய்யும்படி நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். அந்த பிரதிஷ்டையோட உங்களுடைய ஊழியத்தில் ஒரு புதிய மலர்ச்சி, புதிய வளர்ச்சி, புதிய அபிஷேகத்தோட ஆண்டவர் நடத்தும்படி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.